நேர்மை தவறாத போக்குவரத்து காவலர் சாலையில் கிடந்த செல்போனை கண்டுபிடித்து உரியவரிடம் ஒப்படைத்தார். திண்டுக்கல் தாடிக்கொம்பு கிரியம்பட்டியைச் சேர்ந்த எஸ்எஸ்கே செல்போன் கடை நடத்தி வருபவர் சுதீஷ். இவர் திண்டுக்கலுக்கு தன் இருசக்கர வாகனத்தில் வந்தபொழுது அவரது செல்போனை இருசக்கர வாகன முன் டேங்க் கவரில் வைத்துள்ளார். திண்டுக்கல் வாணிவிலாஸ் சிக்னல் அருகே வந்தபொழுது டேங்க் கவரில் இருந்து சிக்னல் அருகே செல்போன் தவறி சாலையில் விழுந்துள்ளது. கவனிக்காத உரிமையாளர் சென்றுவிட்டார். போக்குவரத்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போக்குவரத்து காவலர் தாமோதரன் சாலையில் செல்போன் கிடப்பதை பார்த்து உடனடியாக உரியவரிடம் ஒப்படைக்கலாம் என செல்போனை பேச முயற்சித்தார். ஆனால் அந்த ஃபோன் நம்பர் லாக் செய்யப்பட்டிருந்தது. அதனால் அந்த செல்போன் உரியவர் நபரிடமோ பேச இயலவில்லை. சிறிது நேரத்தில் செல்போனை தொலைத்த அந்த நபர் அந்த ஃபோனுக்கு ஃபோன் செய்துள்ளார். உடனடியாக காவலர் தாமோதரன் தான் வாணிவிலாஸ் சிக்னல் அருகே பணி செய்து கொண்டிருக்கிறேன், உங்கள் செல்போனை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என கூற அந்த நபரும் உடனடியாக காவலர் தாமோதரனை சந்தித்து செல்போன் கூறிய அடையாளங்களை கூறி செல்போனில் இருக்கக்கூடிய தன்னுடைய புகைப்படத்தையும் அவரிடம் காமித்து செல்போன் தன்னதுதான் என உறுதி செய்த பிறகு காவலர் தாமோதரன் அந்த செல்போனை உரியவரிடம் ஒப்படைத்தார். அவரும் காவலருக்கு நன்றி கூறி விடைபெற்று சென்றார். இந்த நேர்மை தவறாத காவலருக்கு ஒரு வணக்கத்தை கூறுவோம்.